ஏன் இப்போ எனக்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டு எங்களுக்கு எங்களால முடியாது, ஆஹ் நாங்க பண்ணக்கூடாது.
ஆஹ் நீ என்ன சொல்றது?
நீ என்ன தான் சொல்றது?
குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு. கழுதை.
அப்போ வந்து இவனை வந்து கேட்கணும், இவங்க குழந்தைய கேட்கணும், இவனை வந்து டிமோட்டிவேட் பண்ணணும், இவன் வந்து நல்லா வரக்கூடாது அப்படின்றதுக்காக தெளிவா
என் குழந்தைகிட்ட ஒரு ஒரு பொருளை நான் காட்டுறேன், அதை அவ கரெக்டா சொல்றாளா இல்லையான்னு பாரு. அப்ப அதுலயே தெரிஞ்சுக்க என் குழந்தை எவ்வளவு தெளிவானவன்ட்டு. நீ எல்லாம் வந்து பேசுற பாரு மானங்கட்டு. என் குழந்தைய போய் நீ தெளிவா எடுக்கூடாது.
தெளிவா பேசலன்ற. யாரா இருந்தாலும் சரி, என் குழந்தை மேல மட்டும் டார்கெட் பண்ணீங்கன்னா உண்மையிலே நல்லாவே இருக்க மாட்டீங்க.
அதே டேட்ல அடுத்த மா ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்து ரொம்ப சோகமா இருந்தா இன்னைக்கு. அதுவும் வந்து அவளுக்கு வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகுது இல்லைங்களா, அதனால எல்லாத்தையும் நாங்க வந்து அவகிட்ட ஷேர் பண்றோம், சொல்றோம் இது தப்பு இது ரைட்டுன்ட்டு.
ஆமா, எல்லாத்தையும் ஷேர் பண்ண. அதுக்கப்புறம் வந்து லலிதா நூனாவா நூனா வேற அவன் ஃப்ரெண்ட் லலி, அந்த பிராங்க் வீடியோன்ட்டு ஒன்று போட்டோன்னு ஞாபகம் இருக்கா?
அதனால என்னன்னா நூனா கூட விளையாடுவாளாம். ஆஹ்
அதான் என்னை விட்டு நீ அதை பூவெல்லாம் தூக்கி விசிறச்சு.
ஆஹ் ஆமா.
அது வந்து நான் கண்டுக்கவே இல்லை, அது எப்படி போகுதுன்னு கூட நான் பார்க்கல.
ஆஹ்
ஆனா வந்து ரெண்டு லட்சம் வியூஸ் போயிருக்கு.
அந்த வீடியோவா?
ஆமா, கமாண்ட்ஸ் வந்து நூறுக்கு மேல கமாண்ட்ஸ். அந்த கமாண்ட்ஸ் எல்லாம் வந்து உன்னை பத்தி தான் பேசியிருக்காங்க.
வாழ்த்திக்கிறாங்களா திட்டிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. திட்டிக்கிறாங்க.
லலிதாவுடைய ரியல் ஃபேஸ காட்டிட்டா அப்படின்னு காமிச்சிருக்கிறாங்க.
ஆஹ் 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 thank you,
பொடி லூசு, அப்புறம் வந்து ஆஹ் பணத்துக்காக என்ன வேணா செய்வ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மிக்க நன்றி. ஆஹ்
நம்மளை பிடிச்சவங்க நம்மளை வாழ்த்தி இருக்கிறாங்க, ஓகேவா?
ஆஹ்
ஆனா இந்த மாதிரி செய்யாதீங்கண்ணா, அண்ணா பாவம், அக்கா இந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க, அண்ணா பாவம், உங்களை விட்டா அண்ணாக்கு யார் இருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வாழ்த்தி இருக்காங்க.
ம் வா
சில பேருங்க நம்மளை பிடிக்காதவங்க சில பேர் இருக்காங்க பாத்தியா, அவங்கெல்லாம் வந்து வஞ்சத்தை அப்படியே கொட்டி இருக்கிறாங்க உன் மேல.
ஆமா. ஐயோ பரவாயில்ல.
ஆஹ்
அதனாலதான் இல்ல இந்த மாதிரி நிறைய பேர் திட்டு இருந்தனாலே ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க.
ஆஹ் அப்புறம் ஆஹ் நிறைய விளையாட்டுக்கு கூட அண்ணாவை விட்டு போ போறேன்னு சொல்லாதீங்க, அண்ணா இல்ல நீங்க இல்லைன்னா அண்ணா என்ன ஆவாங்க?
திட்ட திட்ட நல்லது. உம்
ஆஹ் சரி, தா தாத்தா போயிருக்காரா?
ஆ நீ வந்து உக்காந்துக்கோ வா, நீ வந்து உக்காந்துக்கோ அம்மாண்ட.
நானா வா நானா, நீ அப்புறமா வரியா? ஆ சரி, நான் பேசிட்டு வந்துட்டா நான் அப்புறமா கூப்பிட்டா உன்ன, அப்புறமா உன்னை கூப்பிடுறேன், நீ வா அண்ணா. ஆ ஓகே. பணத்துக்காக என்னமா நடிப்பு, பணத்துக்காக என்னமா நடிப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ஒரு வேலைக்கு கூப்பிடுறாங்க, போய் சும்மாவா செஞ்சுட்டு வந்துடுறோம், பணம் கொடுக்கறதுனால தானே செஞ்சுட்டு வரோம்.
என்ன கூப்பிடுறா பாரு.
என்னன்னா ஆஹ் இப்போ ஸ்ரீவாணி பாப்பா, நீ வேலைக்கு போனா என்ன பண்ணுவ? வேலைக்கு போவியா? எவ்வளவு சம்பளம் வாங்குவ? அஞ்சு ரூபாய் வாங்குவாளாம். குழந்தையே அப்படி சொல்றா. அப்ப பெரியவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆஹ் இல்ல, நம்ம ஒரு ரூபாய் ஒரு பொருள் வாங்குறதுக்கும் ஒரு பணம் வேணும். ஒரு ரூபாய் கொடுத்து நாங்க படிக்கும்போது பென்சில் வந்து ஒரு ரூபாய், இப்போ பென்சில் வந்து அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் அந்த மாதிரி இருக்கு.
ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா.
ஆஹ் நான்
ஒரு பால் பென் எவ்வளவு நானா?
ஆ?
ஒரு பால் பென் எவ்வளவு?
ஆ, ஒரு ரூபா, ஒரு ரூபா அந்த வெள்ளை கலரு அந்த பேன் தானே?
ஒரு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ஒன்னா ரூபா, ஆஹ் ஒன்னா ரூபா அந்த மாதிரி இருந்தது.
ஆ, அந்த மாதிரி என்னம்மா? ஆ
இப்போ ஒரு பென்னு ஏழு ரூபா விக்குது.
ஆ சரி. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணி ஆகணும்.
ஆஹ்
ஷேர் அடுத்தவங்க வீடியோ போட்டு ஆ ச- ஆ ஆ சரி இது தங்கம். நான் ஒ- நான் நானா நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் இரு, ஓகேவா? ஒன்னே ஒன்று சொல்
நீ கம்முன்னு இரு, நான் பேசுறேன்றா.
தங்கம், நான் பேசுறேன்டி தங்கம். பிராங்க் மாதிரி பண்றீங்க சிஸ்டர். எனக்கு என்னமோ உங்க மனசுல உள்ற நேரா சொல்ல முடியாது, இப்படி பிராங்க் மூலியமா சொல்ல நினைக்கிறீங்க.
ஆஹ் ஆஹ்
மனசுல அதுவா நானா இருந்தது உனக்கு?
ஆஹ் அவங்க வீட்டுல அப்படி இல்ல, அவங்க வீட்டுல வந்து அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்காங்க பொழுது.
அதுவும் வந்து ஏய்
அதுக்கு உதாரணமா நம்மள சேர்த்து சொல்லினுங்கிறாங்க.
சரி, அது நானா நானான்ட்டு இப்படி நானா வச்சு ஆப்பு.
ஆஹ் நானா நானான்ட்டு நானா காப்பு வச்சேன்னா இன்னைக்கு நானா விட்டு போயிட்டு இருக்கிறோம். நானா கூட தானே நாங்க எல்லாருமே இருக்கிறோம்.
ஓ ஓவரா நடிக்குது டேய் இந்த லேடி.
உம் ஆஹ் அப்புறம் ஏதோ இல்லப்பா, ஓ ஓவரா நடிக்குது, எதனா சினிமா வாய்ப்பு கூப்பிடுவாங்க கண்டிப்பா.
அதுவும் ஓ லதா, அதான் இதுல நடிச்சா சினிமால நிறைய வாய்ப்பு கிடைக்கும்.
ஐயோ ரொம்ப நன்றிங்க.
ஆ
உங்க வாயில வந்து ஒரு ஆயிரம், உங்க வாயில ஒரு ஆயிரம் கிலோ சர்க்கரையை அள்ளி போடுறாங்க.
பா இருப்பா.
எங்கன்னா கூப்பிடுறாங்க சினிமாக்கு. இதுக்கும் ஒரு கமெண்ட்ஸ் வரும், அதையும் கேட்டுன்னு நான் உனக்கு ரீப்ளை பண்றேன், கவலைப்படாத.
அப்புறம் வந்து ஒரு லலிதா ஒரு சுமங்கலி பெண் த தலையில வைக்கிற பூவை எடுத்து வீசக்கூடாது சகோதரி, இது போல இனிமேல் செய்யாத சகோதரி.
ம்.
அது ஓகே, நல்ல இதுதான்.
ஆஹ் சந்தோஷம் அது.
ஆனா அதுக்கு அமிச்சுக்கிறாங்க இன்னொருத்தவங்க, அது பிளாஸ்டிக் பூ.
ஏங்க இப்ப தலையில பூ வைக்கிறோம், அவங்க சொன்னதை நான் அவங்கள தப்பா சொல்ல, இப்ப வந்து தலையில பூ வைக்கிறோம், லைட்டா அது வாடி போயிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அப்ப அந்த பூ என்ன பண்றோம், எத்தனை போய் பத்திரமா பீரோலியா வைக்கிறோம்.
ஆமா. நான் எதுக்கு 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 இல்ல அது வந்து
இல்ல பிளாஸ்டிக் பூன்னு சொன்னாங்களா, அதை நான் தப்பா சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு தான் நானும் சொல்றேன். ஏன்னா ம்
அப்புறம் ஆஹ் ஓவரா நடிக்காதடி, என்னடி இது உண்மையா இது நடக்குதா?
ம்
ஓ இதுக்கு பேரு குடும்பமா?
ஆ
உன் மாமியாரு அறிவு இல்லையா அடி?
ஆ
ஒரு நாள் இதே மாதிரி நடக்கும், ஒரே நாள் இதே மாதிரி நடக்குமா? நீ என்ன
அது நீ செத்ததுக்கு அப்புறம் கூட நடக்கலாம், நீ சீக்கிரம் செத்து போயிடு.
இதே மாதிரி கண்டிப்பா என்னை விட்டு நீ போயிடுவியா? இதே மாதிரி நடக்குமா? உண்மையா நடக்குமா?
அப்ப நீ ஒரு ஒரு நாளும் வீடியோ பாத்துக்கினே இரு, நடக்குதா நடக்கலையா நடக்குதா நடக்கலையான்ட்டு. ஓகேவா? எங்களுக்கு அது நடக்காது அப்படின்னு ஒரு நாள் அது நடந்தா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் நடக்கும், கவலைப்படாது.
ஆஹ் அப்புறம் வந்து
எவ்வளவு வேண்டிக்கிறாங்கம்மா அவங்க.
ஆஹ்
ஆஹ்
ஆ?
அப்புறம் லலிதா, ஆஹ் லலிதா இந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு நாள் நம் வாழ்வில் இது நடக்க நேரிடும்.
உம் அது அவங்க நல்லதா சொல்றாங்களா கெட்டதா சொல்றாங்களா தெரியல.
நல்லதாதான் அந்த மாதிரி சொல்றாங்க. எப்படி சொல்றது, ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணா அது நடக்கும்னு சொல்றாங்கல்ல, நம்மனா தொடர்ந்து பண்றோம்.
ம்.
அது ஏதோ பிராங்கு
அது வந்து அவங்கவுங்க மனச பொறுத்து இருக்கு, புரியுதா? இப்ப அவர் மனசுல என்ன இருக்கு, அப்படியே இருக்க மாட்டோம். இப்ப ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எங்களுக்கு சண்டை வந்துச்சு, அதுக்குன்னு அந்த சண்டையிலேயே இருப்போமா?
இல்ல, எந்த ஒரு விஷயமே வந்து ஆஹ் நான் வந்து அந்த பிராங்க் பொறுத்த வரைக்கும் அது ஒரு நடிப்பு நடிப்பாவே நினைச்சுக்கேன்.
இல்ல.
அது என்ன என்னை ஏமாத்துறது ஒரு இது விஷயமா பண்ணாங்க. அது ஜாலியாகவும் இருந்தது. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜாலியா எப்படி சொல்றது, அப்படியே ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரி ரெண்டு பேர் நடந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
இப்போ இவர் ஜாலியா இருந்தது என்ன பிராங்க் பண்ணுதுன்னு சொல்றாரு. அப்ப எதுக்கு அந்த பாட்டு வச்சாரு? காத்து பட்டாலும் கரையாது கற்பூரம்.
அது திடீர் எனக்கு அந்த பாட்டு எப்பயும் பிடிக்குது.
எப்பயுமே எப்பயுமே எதுக்கு பிடிக்கும் உனக்கு?
அது நடுவுல ஒரு லைன் வரும், அதுக்காகவே நான் பண்ணேன்.
என்ன லைன் என்ன லைன் கொஞ்சம் சொல்லு அந்த லைனு.
உன் கூடவே இருப்பேன்ட்டு ஒரு லைன் வரும். கமல் பாவம்.
யார் இந்த மூஞ்சி பாவமா?
அப்புறம் உணர்த்தவங்க வந்து அவங்க இப்போ எப்படி அடுத்தவங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறவங்க வந்து ஒரிஜினல் கண்டென்ட் போடணும். உங்க வீடியோவில் வந்து ஒரிஜினல் கண்டென்ட் போடணும். அது என்னன்னா, இது வீடியோ பாரு பேர்னா இந்த இது இவங்க ஐடியா அது.
ஆ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எமானிகா கிச்சனா. அது வந்து இவங்க ஐடியா இல்லை மற்றவங்க ஐடியா தெரில. நீங்க பாருங்க, நான் காமிக்கிறேன், போடுறேன், நீங்க பாருங்க.
கீரை பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம். நம்ம வீட்டில் என்னைக்கும் பார்த்தீங்கன்னா
லைக்கும் வரல, எதுவும் வரல. இது முப்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபர், மூணு வீடியோ. இமானிகா கிச்சன் உணர் முப்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபரா?
எத்தனை சப்ஸ்கிரைபரு? வெறும் முப்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபர்.
ஆ நாலு வீடியோல. அது வந்து வீடியோ அதை வந்து சொல்லியிருக்குது.
ஆ சொல்லு. ஆ
நீ தான் அவங்களும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸும் கீழே பண்ணியிருக்காங்க.
ஆ
சத்தியமா முடியல, நீ என்ன என்ன அந்த தாத்தா முன்னாடி மில்க் ப்ரொடக்ட் பண்ணிட்டு இருக்க, அந்த அப்பா முன்னாடி பால் குடுத்துட்டு இருந்தியா, அதான் அந்த ஷார்ட்ஸ் வீடியோல.
ஆ ஆ
அப்புறம் வந்து பண்ணிட்டு இருக்க, உன் பொண்ணும் லூஸு லூஸு, இதுல வேற இன்னொரு குழந்தை வேணுமா, இதெல்லாம் கரெக்டா பண்ணுங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பு பெத்துக்க, இப்போ வழியில வே வரல போல அவனுக்கு அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ சொல்லு.
இதுல வேற இன்னொரு குழந்தையான்னு வேற கேட்கறது.
ஆ
அதெல்லாம் ஏன்னா மூணு பா மூணே மூணு வீடியோ போட்டுக்கிற, இது அடுத்தவங்க வீடியோ இல்லை உன் வீடியோனே தெரியாது.
ஆ ஆ
நீ வந்து எங்களை பேசுறதுக்கு வந்து தகுதியே இல்லாது. உனக்கு குழந்தை இருக்குதா, நீ கல்யாணம் ஆனவனா, இல்லை வந்து கல்யாணம் ஆகாத மொட்டையா இருக்கியா, இல்லை ஆ
welcome to கிச்சன். கீரை பொரியல், ரசம், சாம்பார். நாங்கன்னா அந்த மாதிரி.
ஏன் ஏன் அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸு, நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அவங்க அடிப்பாவி அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அதை போயிட்டு இப்படி சொல்றச்சி, உனக்கெல்லாம் குழந்தை இருந்து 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 இருக்காதா, குழந்தை இருந்து இப்படி பேசுறியா இல்லாம பேசுறியா? குழந்தை இருக்குதா இல்லையா உனக்கெல்லாம்?
இந்த ஒரு பதிலே உனக்கு போதும். நாங்க உன்னை பேசினே தேவையில்ல, இருந்தாலும் உன்னை பேசிதான் ஆகணும்.
ஆ
ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து கடவுள் குத்த பொக்கிஷம் அது, சரியா? நீ கேக்குற ஆஹ் அப்பா முன்னாடி பால் குடுக்கலாமான்ட்டு.
இல்ல
அப்போ உன்னை பெத்த உன்னை பெத்தது ஒரு அம்மா, அதுக்கு காரணம் ஒரு அப்பா. அந்த அப்பா முன்னாடி நீ எதுவுமே செய்ய மாட்டியா? அந்த ஸ்தானத்துலதான் நாங்க இருக்கிறோம், புரியுதா? உங்க அப்பா முன்னாடி நீ எதுவுமே செய்ய மாட்டியா? உங்க அப்பா மேல போய் உக்கார மாட்டியா?
இப்போ பஸ்ஸுல, ட்ரெயின்ல, அப்புறம் வந்து எமர்ஜென்சி எங்க இருக்கிற
ஆஹ் எமர்ஜென்சியா போயினுக்குறோம் பஸ்ல, குழந்தை அழுகுறாங்க. குழந்தை அழுகுறப்போ இருக்கிறாங்க கோடான கோடி பேர் ஜனங்கிறாங்க அந்த ட்ரெயின்ல, பால் குடுக்குறோம் அந்த ட்ரெயின்ல. அப்ப இருக்கிற ஆம்பளைங்க என்ன பண்றாங்க, அவங்க பால் குடிக்கிறாங்கன்னு திரும்பிக்கிறாங்க.
ஏ இது வந்து ஆம்பளைங்களை மேல குறைய சொல்ல முடியாது தெரியுமா?
உக்காந்து இருக்கிறவங்க கூட கீழே குனிஞ்சிக்கிறாங்க. உம்
இது வந்து ஆம்பளையா வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காது. அது ஒரு பலப்பற்றையா இருக்கும், அது ஒரு எச்சக்கல நாயா இருக்கும்.
இப்போ ஒரு ட்ரெயின்ல நான் நிறைய வாட்டி பாப்பா தூக்கின்னு ட்ரெயின்ல போயிருக்கேன்.
அதனால தான் இந்த மாதிரி பண்ணு.
அந்த ட்ரெயின்ல போறப்ப நான் பால் கொடுத்துருக்கேன். அப்ப நான் அங்க எதிர்க்க உக்காந்து எனக்கு ஜென்ஸுங்க எல்லாம் திரும்பிக்குவாங்க.
சரி, ஏன் இப்போ எனக்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டு எங்களுக்கு எங்களால முடியாது, ஆஹ் நாங்க பண்ணக்கூடாது.
ஆஹ் நீ என்ன சொல்றது, குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு.
நீ என்ன தான் சொல்றது?
இப்ப என் குழந்தை நீ பைத்தியம்னு சொன்னிய, உனக்கு குழந்தை இருக்குதா இல்லையான்னு தெரியல. இப்ப என் என் குழந்தைகிட்ட ஒரு ஒரு பொருளை நான் காட்டுறேன், அது அவ கரெக்டா சொல்றாளா இல்லையான்னு பாரு. அப்ப அதுலயே தெரிஞ்சுக்க என் குழந்தை எவ்வளவு தெளிவானவன்ட்டு.
குழந்தை மழலை வாய்ஸ்ல அப்படிதான் இருக்கும்.
ஆஹ் என் குழந்தைய வந்து நீ பைத்தியம்ன்ற, நீ பைத்தியமா இருப்பான், உன் வீட்டுல இருக்கிறவங்க பைத்தியமா இருப்பாங்க, கசமாதான். என் குழந்தைய வந்து சொல்லுங்கிற பைத்தியம்ட்டு.
ஆஹ் இது வந்து அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்மளோட அக்காங்க, அண்ணனுங்க, மாமாங்க எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து குழந்தைய வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது எதனாலன்னா கமெண்ட்ஸுக்கு ரீப்ளேன்றதுனால இல்லை, இது வந்து எனக்கு உறுத்திட்டே இருந்தது. இது வந்து நம்ம உங்ககிட்ட சொல்லணும்ட்டு.
இப்ப லட்டு ஸ்ரீவாணி வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் வளர வளர வந்து எந்த ஒரு ஹெல்ப்பா இருந்தாலும் நான் வந்து உதவினா உங்ககிட்ட தான் கேட்பேன்.
ஏன் Lalitha அவ லூஸா இருக்கிற மாதிரி ட்ரெண்டிங்ல நியூஸ் சேனல்ல வந்தா, சன் டிவில வந்தா, பாலிமர்ல வந்தா, புதிய தலைமுறை வந்து
ஆஹ் ஒரு விஜய் மா விஜய் மாமாக்கு எவ்வளவு அழகா பர்த்டே சொன்னா.
ஏய் ஆ Sun T V, Polimer, Behindwoods, Galatta, Puthiya Thalaimurai.
ஆஹ் பிகே நூல்ஸ்ல பிகே நூல்ஸ்ல ஒரு பொட்டு ஒரு பொட்டு வச்சிருந்தா அந்த குழந்தை பாருங்க, அவங்க அம்மாக்கே கிளாஸ் எடுக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குது, எங்கெங்க பொட்டு வைக்கணும் எங்கெங்க வைக்க கூடாதுன்ட்டு. பாருங்க
ஆ இது வரைக்கும் நான் பிறந்து இந்த வரைக்கும் அந்த ஒன்றரை வயசுல வந்து ஒன்றரை வயசுல வந்து ட்ரெண்டிங்ல வந்தவ இவ ஒருத்தியா தான் இருப்பா.
தங்கண்டி நீ அப்பாண்ட உட்காந்துக்கோ, அப்பாண்ட வந்து உட்காந்துக்கோ.
ஆ ஆஹ் இந்த குழந்தைய பத்தி நீ பேசுற, உனக்கெல்லாம் வந்து குழந்தையோட ஒரு அருமை தெரியல.
ஆஹ் சரி, நான் நான் தங்க பிள்ளையடி நீ. ம் சரி, அங்க பாத்துரு அங்க பாத்துரு அங்க பாத்துரு.
இதோடைய பொக்கிஷ
அதான் நம்ம நம்ம ஃபேமிலியே கேட்டுருக்காங்களே, உனக்கு இருக்குதா இல்லையான்னு கூட கேட்டுக்கிறாங்க.
ஆஹ் இதுல வேற நான் பெத்துக்க கூடாதுன்னு அது எப்படி நீ சொல்லலாம்?
நீ எப்படி சொல்லலாம்?
ஆஹ் ஆஹ் இது வந்து எனக்கு வந்து உறுத்திட்டே இருந்தது.
ஆஹ் அப்புறம் நான் வந்து வேற மாதிரி கேட்கற வேண்டியது இருக்கும். நான் பெத்துக்கூடாதுன்னா
நான்லாம் வந்து பேசாமே இருந்தேன், பேசக்கூடாதுன்னே இருக்கிறேன். ஆனா நீ கவலைப்படாதண்ணா, ஆ நாங்க இருக்கிறோன்னா உனக்கு அத்தைங்கோ மாமாங்கோ அக்காங்கோ
அண்ணாங்க, அக்காங்க, தாத்தாங்க, பாட்டிங்க நிறைய சப்போர்ட் இருக்குது. நீ எதுக்கும் கவலைப்படாதன்னா.
சரியா?
பாருங்க, நீங்களே ஸ்ரீவாணி பாப்பா எப்படி அழுகுறா பாருங்க. சரி நீ அழுவாதடி தங்கம். சரி சரி சரி, சோகமா இருக்காது என்ன?
சோகமா இருக்கிறா.
இல்லை நான் பேசாம இருக்கேன், ஆனா பேச வைக்கிறீங்க, நான் என்ன பண்றது? நான் சைலண்டா ஓகே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலான்னு பார்த்தா என் குழந்தைய டார்கெட் பண்றீங்க. அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. யாரா இருந்தாலும் சரி, என் குழந்தை மேல மட்டும் டார்கெட் பண்ணீங்கன்னா உண்மையிலே நல்லாவே இருக்க மாட்டீங்க.
எடுக்கூடாது, எடுத்துக்குவாங்க எடுத்துக்குவாங்க. நீ இப்ப பண்ணிட்டல அந்த கமெண்ட்ஸ, உனக்கு என்ன நிலைமை வரப்போகுது பாரு.
ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாசம் கழிச்சு நான் இந்த வீடியோ மாதிரி போடுறேன். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி போட்டதே இல்லை. நான் திருப்பியே நான் போடுறேன். தயவு செஞ்சு வந்து என் குழந்தைய பற்றி மட்டும் பேசாதீங்க. அவ்வளோதான் சொல்லிடுவேன்.
இந்த கமெண்ட்ஸ் நீ என்னைக்கு போட்ட அதை எழுதி வச்சுக்கோ. அதே அடுத்த அடுத்த அதே டேட்ல அடுத்த மாசம் உனக்கு எதனா கெட்டது நடக்கல, என் என் பொண்ணு நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, நீ என் குழந்தைய வந்து நீ சொல்ற சின்ன அந்த குழந்தை நிக்கமா, எங்களுக்கு குழந்தை பிறக்கமா பிறக்காதான்ட்டு ஒரு ஒரு கடவுளை வேண்டிக்கின்னு நாங்க ஏதோ விதியை நினைச்சுன்னு எங்களுக்குன்னு கடவுள் போட்ட கடவுள் கொடுத்த கிஃப்ட், கடவுள் கொடுத்த பிச்சை எங்களுக்கு அது. அப்படி இருந்து எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை வந்து அவர் சோசியல் மீடியால வெளியே வருது. நான் எவ்வளவு பேர் அந்த குழந்தைய வாழ்த்து தெரிவிச்சுக்கின்னு உம் எத்தனை பேர் இன்னைக்கு
அவளை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து அதெல்லாம் எடுத்து நாங்கள் போடலை. ஏன்னா சில பேர் வேணான்றாங்க, இல்லை வேணாங்க அப்படின்ட்டு. ஸ்ரீவாணி பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வாட்ஸ்அப்பில் கமெண்ட்ஸ் பண்ணி லொக்கேஷன் அனுப்பிச்சு ஸ்ரீவாணி பார்க்கறதுக்காகவே வந்து பார்த்துட்டு ஸ்ரீவாணிக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இல்லை நீங்கள் வீடியோவும் போடாதீங்க, எனக்கு இது வாங்கி கொடுத்தேன் அது வாங்கி கொடுத்தேன் வீடியோ போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அவ கிடைச்ச கிஃப்ட்டு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
அவளை ஏங்க ரெண்டு சேனல்ல பாப்பாவை கூப்பிட்டாங்க நடிக்கணும்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
சரி நம்ம ந நடக்காம ஒரு விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா சில டைம்ல ஓ இவங்க கூப்பிட்டே நீங்க அனுப்பலையே, அப்ப நாங்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டீங்களே,
ஏன்னா வந்து நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது. நம்ம வந்து அது இவங்க கூப்பிட்டாங்க, இந்த சேனல்ல கூப்பிட்டாங்க, அந்த சேனல்ல கூப்பிட்டாங்கன்னு வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அதை வந்து நம்ம வந்து பிரபலம் பண்ணோன்னு நம்மளுக்கு ஒன்றும் ஆசை இல்லை. ஏன்னா அவங்க கூப்பிட்டது வந்து எங்களுக்கு லக்கி. அதுவும் நம்ம பாப்பா வந்து இந்த அளவுக்கு அழகா பேசுறா கொல்றா, இந்த இந்த அளவுக்கு அழகா அவளுடைய ரியாக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு. அதுவும் அந்த பானை தூக்கின்னு போனது இருக்கு பார்த்தீங்களா, அப்பா அதை பாக்குறதுக்கே அப்படியே லட்சம் கண்ணு வேணும்னு சொல்லலாம். பெரிய பொம்பளைங்க கூட அந்த மாதிரி சாரி கட்டின்னு போக மாட்டாங்க.
வேணா விடு.
அவ அந்த அடிக்கிற வெயில்ல அந்த பானையை வச்சுக்கின்னு அப்படியே ஓடுறா அவ. அந்த குழந்தைக்கு கால் வலி சூடு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவ வந்து பண்றான்னா அவளுடைய ஆசையா அவ தீர்த்துக்கிறா.
அது எவ்வளோ அழகா போனா தெரியுமாங்க அது.
நீ வந்து அசால்ட்டா வந்து என் குழந்தைய பத்தி நீ பேசிடுற, உனக்கெல்லாம் என் குழந்தைய பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லை.
சரி விடு லலிதா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இது சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. அந்த ஒரு சின்ன ஒரு கமெண்ட்ஸ் வந்து என் மனசு ரொம்ப காயப்படுத்துச்சு. அதனால் நான் உங்ககிட்ட சொன்னேன், யாரையும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். யாருன்னா தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிக்கோங்க. நீயும் வந்து என்னை தெரியாமல் பேசியா இல்லை தெரிஞ்சு பேசினது இல்லை, தெரிஞ்சு தான் நின்று பொறுமையாக கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ வந்து இவனை வந்து கேட்கணும், இவங்க குழந்தைய கேட்கணும், இவனை வந்து டிமோட்டிவேட் பண்ணணும், இவன் வந்து நல்லா வரக்கூடாது அப்படின்றதுக்காக தெளிவாக எழுதி மெசேஜ் பண்ணுறீங்க. அது எனக்கு ஓகே. நான் இருந்தாலும் நான் முன்னேறி வருவேன். நானும் சரி, எங்கள் ஃபேமிலியும் சரி, எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிப்போம். என்னண்ணா?
கண்டிப்பா.
Okay friends, bye.
பாய்.